ஜெய்வி சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியும் பஞ்சம நிலமீட்பும் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் சமூகத்திலிருந்து விடுதலை பெறவும் நடக்கின்ற இந்த மாபெரும் புதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற தமிழகத்திலே உள்ள கோடான கோடி தமிழர்களின் விடிவெள்ளி செந்தமன் சீமான் அவர்களே நாம் தமிழர் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே மகளிரணி சகோதரிகளே இங்கே வந்திருக்கின்ற பிற கட்சியுடைய தோழர்களை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் நாலு வருஷம் ஆயிடுச்சு உங்கள் தலைவர் தான் என்னை பேசணும் பேசணுன்ட்டு நான் நாலு வருஷம் மேடையிலே பேசுறதில்லை நான் ஒரு சவனை எடுத்துகிட்டு இருந்தேன் ஏன்னா இந்த பஞ்சநாள மீட்பில் நான் வந்து இறங்கின உடனே நான் மீட்டிங்கெல்லாம் புறக்கணிச்சிட்டேன் இன்னைக்கு எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு புது ரத்தம் பாயுது காரணம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பஞ்சமநிலை மீட்பு பேசப்பட்டது பேசப்பட்டது முன்னாடி தான் பேசப்பட்டது இன்றைக்கு எல்லா மக்களும் எல்லா சாதி மக்களும் ஒன்று கூடி பஞ்சம நிலை மீட்பு பேசுகின்ற அந்த காட்சியை பார்க்கும் பொழுது மெயின் சிலிக்கிறது இங்கே பேசுகின்றவர்கள் பஞ்சநிலத்தை சரியாக புரிவதில்லை ஏதோ பஞ்சமில்லா ஏதோ வெள்ளக்காரன் கொடுத்துட்டான் அவன் பன்னெண்டு ஏக்கர் கொடுத்துட்டான் நம்ம நிலத்துக்காக தான் சண்டை இந்தியா நிலத்துக்காக தான் சண்டை எல்லா மாடுகளும் நிலத்துக்காக தான் சண்டை நிலமில்லாத மனிதன் நிலையில்லாத மனிதன் நிலையான மனிதனா இருக்க வாய்ப்பே இல்லை நாட்டை எட்டு நூறு ஆண்டுகள் ஆண்ட இஸ்லாமியர்கள் தான் நிலங்களை பங்கீடு செய்தார்கள் நாம் யாருமே தலாரி மானியம் மானியம் சக்கரி மானியம் மானியம் போன்ற மானியங்களை இஸ்லாமியர் பங்கீடு செய்தார்கள் ஊர்களை இஸ்லாமியர் பிரித்தார்கள் ஆனா

ஊர்காரனுக்கு ஒன்பது ஏக்கர் கொடுத்துக்கிறோம் அதே ஊர்ல அதை பத்தி நம்ம இல்ல தெரியாது எஸ்டி மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் ஒரு ஒரு ஆளுகர் ஏக்கர் ஒரு ஒரு குடும்பத்துக்கு நிலங்களை வெள்ளக்காரன் வாங்கி அதை இஸ்லாமியர் வாங்கியதை வெள்ளக்கார ஆதி கொண்டு வரான் அந்த ஆப்பதி பார்க்கும்போதுதான் உங்களுக்கு நான் ஒன்று நான் வண்டியில் வரும் யோசனை வந்தேன் நீங்கள் நிலப்பதியை படிக்காமல் இந்தியாவுடைய வரலாறையும் தமிழகத்தின் வரலாறையும் படிக்க முடியாது நீ ஆதிவு படிக்க போட்டா இந்த நாட்டில் கொள்ள முதல்ல நிலக்கணக்கை படிக்க வேண்டும் நிலங்கள் ஆய்வு செய்கின்ற நீங்கள் முதல் நிலை நிலக்கணக்கை படிக்க வேண்டும் அப்போதுதான் இந்த நாட்டில் யாரு திருட யாரு என்று வெள்ளக்காரன் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா நிலங்களை கொடுக்கும் போது எல்லாருக்கும் கரெக்டா ஜாதி பேர் வச்சுட்டான் விநாயக பறையன் விநாயக சக்கிலி விநாயக மாதாரி சாதி பெயர் வச்சான் இந்த நிலங்களை மக்களுக்கு கொடுக்கும் போது அந்த நிலங்களை யாரும் தொடக்கூடாது ஜாதி பேர் எடுத்து வந்து வச்சான் பல்லம் பறையன் சக்கிலின்னு அதுக்குள்ள வச்சான் நீங்க பழைய ஆபத்திகளில் தெரிஞ்சுக்கணுங்களாம் இந்த நிலைமுறை பங்கேற்று செய்யும் போது அவன் என்ன இந்த இஸ்லாமியர் மீட்டன் பண்ணிக்கிறாங்க தயவுசெரி யாரும் கோவிச்சிக்காதீங்க நான் பேசுறதுன்னு இந்த ஒரு வார்த்தையை தேவுடி அம்மானையும் கொடுத்திருக்கிறான் தேவதாசி மானியத்தை கொடுத்துருக்கான் பெண்களுக்கு நிலைநிலை வழங்கி இருக்கிறான் அப்ப இவன் என்ன சொல்றான்னா கோவில்ல வேலை செய்யறான் அப்ப தேவிடியான்றதுன்னு கோவில்ல வேலை செய்யறான் எங்க ஊர்ல தேவிடி அம்மானே இருக்குது பாச்சா ஒரு தமிழ் பொல்ல போறதுல கூட இல்ல தேவதாசி மானியங்கள் ஒரு தமிழ் பேசுகின்ற தமிழ் குடிகள் பேருமே அப்போ இந்த நாட்டில் தேவையா தொழில் பண்ணது தெரிஞ்சுக்கலாம் நிலைநிலை நிறுத்தி போயிட்டான் மறுபடியும் வயலேஷன் ஆகுது கிட்டத்தட்ட வெள்ளக்காரன் வந்து வெள்ளக்காரன் வந்தவண்ணு முதல்ல வந்து சேரி நத்தம் இரண்டாவது நில மேம்பாட்டுல பல ஆயிரம் ஏக்கர்களை கொடுக்கிறான் பல்லம்பரி சக்கிலி எஸ்டி மக்களுக்கு மலைவாய் மக்களுக்கு தான் வாரி வாரி கொடுத்துட்டான் ஒரு ஒரு ஊர்ல பத்தாயிரம் ஏக்கர் கூட இன்னைக்கு தவிக்கிறான் இரண்டாவது நில குடியத்த சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தை ஆயிரத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கொண்டு வந்து மக்களுக்கு வீடும் நிலவும் நிலப்படைகளாக வழங்கியிருந்தார்கள் அது எத்தனை ஆயிரம் ஏக்கர் அழகு பிரபா என்ன செய்யறோம் இந்த சுதந்திரம் வருது இந்த கார்த்திகா சொன்னாங்களே இவர் வந்து பூமி தானம் மொத மொத பூமி தானம் ஐயா இந்த நாடு எங்கன்னா ஊறுபடுமா நிலையில வந்து ஒருத்தர் போய் பிச்சை காப்பாராம் இந்த மக்கள் கொடுக்கட்டும் அதுதான் பூமி தானம் வினோபா வந்து ஊர் ஊரா போனாராம் ஏன்பா கொஞ்சம் தயசதிங்கெல்லாம் வந்து யாயங்களா இருக்கிறாங்கப்பா கொஞ்சம் நிலங்களை கொடுப்பான்னு பிச்சை எடுத்து நாற்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர்களை இன்னைக்கு ஒரு ஏக்கர் எஸ்டி கையில் இருக்குதா எஸ்டி இன்னைக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர் வழங்கப்பட்டிருக்கிறது பூமி தானத்துல அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஜமீன் அபாலிஷன் ஆக்ட் வருகிறது ஜமீன் ஒழிப்பு திட்டம் அந்த ஒழிப்பு திட்டம் முழுக்க ஒரே ஊர்ல ரெட்டியாரும் முதலியார்களும் என்ன திரும்ப பண்றான் குப்பம் வந்து குப்பன் கோயங்க நாராயணசாமி போய்விட்டது இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல நில சீர்திருத்த வருகிறது நில சீர்திருத்தம் என்ன தெரியுமா நல்ல நலன்கள் பல்ல மோடு கல் மோடு எல்லாம் இந்த ஏழைகளுக்கு கொடுக்குறான் கொடுத்த உடனே இவங்க என்ன அந்த பள்ள மூடெல்லாம் சரிப்பட்டுறான் சரிபத்து நிலங்களை சமநிலை கொண்டு வரும்போது அதை இந்த ஆட்சி கொள்ளாச்சுடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி யாரு இங்க இங்க திராவிடர்கள் ஆட்சி ஆட்சி கொள்ளையாச்சு அதுக்கு அதுக்கும் நில நில உச்சநடங்கள் வருகிறது

நீள புலியற்ற சென்றும் அறுபதாயிரம் ஏக்கர் கொடுக்குறாங்க ஆனா நம்ம என்ன பேசிருக்கிறோன்னா ஏதோ வெள்ளைக்காரன் கொடுத்தான் பன்னெண்டாயிரம் பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் போதகாரருக்கு பேசிக்கிற மாதிரி எல்லாம் இந்த தொண்டு நிறுவனத்தில் வேலை செய்கிற பேலி பயன்கள் இந்த பணியில கொண்டு வந்து நிறுத்தி விட்டான் இருபது லட்சம் ஏக்கர் தமிழகத்தில் இருக்கிறது வனகலை வன நிலகளை விளைநிலாக்கி ஏழைகளுக்கு கொடுத்துருக்கான் எல்லா ஜாதிக்காரனும் கொடுத்துருக்குறான் முப்பத்தி ஓராயிரம் ஏக்கர் ஒரு சென்ட் நிலம் கூட இல்ல அந்த வன இலக்கார ஒதிச்சு ஒச்சித்து தொர்த்தி போட்டு அவனே வச்சுக்கிறான் இந்த ஆட்சி நாங்க மனு கொடுத்தா பார்க்கறோம் ஏதோ வன இலக்காக்காரம் வந்து பாகிஸ்தான்கார மாதிரியும் ஏதோ இலங்கைக்கார மாதிரியும் இந்த ஆட்சியில் பாக்குறங்க சார் நான் கமிட்டியில் இருப்பேன் யோ என்ன என் வனநிலங்கள்லாம் எல்லா சாதியும் கொடுத்துருக்குறேன் இப்படி போயிடுச்சேன் பாக்குறேன் ஓ மலையில பாத்தீங்கன்னா ஒரு அவாலின்னு ஒரு கம்பெனி பதினஞ்சு

எல்லா சாதிகளும் ஒன்றா சேர்ந்து எங்க தலைவன் பேசுகிறானோ அவனால தான் நான் எடுக்கிறேன் அவங்கள சொந்தமும் சீமான் பாபா சாஹிப் அவர்கள் இரண்டாவது பத்து பேச மாநாடிலே பேசுகின்ற போது அப்ப சத் சச்சின் கேட்கிறார் யூ ஆர் ஃப்ரம் ஐ எம் கம்மிங் கம்மிங் ஃப்ரம் ஏசி ஏசி அண்ட் மைனாரிட்டி நான் எல்லா மக்களுக்கான தலைவர் பாபா சாஹிப் சொன்னார் அதே சாதி எல்லா மக்களுக்கு தலைவர் சந்தர்பத் சீமா இனிமேல் திராவிடா இனிமேல் இந்த திராவிட கட்சிகள் கொட்டி போயிருக்கு சமண்டா தான் பேசுறோம் அதுக்குள்ள திராவிடம் இருக்குன்னு தெரியாது

நாங்கள் இந்த திராவிட கட்சிக்கின்னு சொல்கிறீங்களா ஏய் எங்களுக்கு ஆள் இல்லை தானே நாங்கள் அதை வேணும் ஏன்னா நானே இப்போ நிலங்கள் நிலங்களை கற்றுக் கொடுப்பேன் எந்தெந்த மயில் கவருன்னு கேள்வில்லை நான் தமிழர் நிறுத்தி நிலங்களை எடுப்பேன் நீ ஒன்றும் கிழிக்க முடியாது நீ ஒரு லட்சம் போலீஸ் தமிழ்நாட்டில் வச்சுருக்கிறா நான் தமிழை தோகத்தில் எத்தனை நாங்கள் பேசுவோம் செய்வோம் நாங்கள் எத்தனை நினைக்கிற பொறுத்து இருக்கிறத

இந்த அரசியல் நலத்துறையில திருச்சி சர்டிபிகேட்ல வேலை செய்ய மூணாயிரத்தி ஐநூறு பேர் பத்து வருஷமா இருக்குடா அந்த செக்ரட்டரி திருச்சி ஆபீஸ்ல இருக்கிறான் எஸ்சி சர்டிபிகேட் வாங்கினது ஒரு சர்டிபிகேட் இவன் ஆய்வு பண்ணிருப்பானா இவன் தாலி அறுத்து தண்ணியில போடணும் எங்களுக்கு ஏன்னா அந்த கிட்ட டேய் உங்க வைத்தரசில பேசுண்டா தமிழ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இனி வந்து ஒரு ஆயுதம் கிடைச்சு நீ ஆயுதம் தான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செந்தமிழ் சீமான் கேட்ட ஆழ்ந்த நாங்கள் எடுத்து போராடுவோம் எங்களுக்கு உறுதி பல்லன் பழையன் சக்கிலியர் தமிழ்நாட்டிலே உன்னை வரைவேற்கின்ற இந்த பூபிச்சலம் ஏன்னா மாடு அங்க போன காடு எப்படி தெரியுமா நீங்க காட்டுக்கு போனீங்களா வன இலக்கார பாராட்டுறோம்

நாங்க பரிசுல வந்து வேலை வாங்குற பையன்டா ஏய் ஆச்சிலே எத்தனை எத்தனைாயிரம் கோடி நான் எடுக்கறீங்க கடமே கொடுக்காத தாக்கோல எத்தனை கொடுங்க 11 மாசமா இத்தனை கோடி ரூபாய்ச்சி போறீங்களா உங்க தாலி எடுத்து தண்ணிலே வைக்க நாங்க எங்கள வாழ்ந்துட்டோம் நாங்க என்ன யாரோ சொல்றானே நாங்க வாழ்ந்துட்டோம் இட ஒதுக்கிட்ட கீழ்ச்சிட்டு நான் போற போக்குங்க போற போக்குங்களே நான் நாலு வருஷமா பேசுறதே இல்லை ஏன்னா அந்த மீட்டிங் கூப்பிட்டே ரெண்டாவது ஒரு ஆள் கூட எஸ்டி செய்யல கூப்பிடறது இல்லை இது மாதிரி பேசுனே யார் கூப்பிடுவாங்க சீமானை தவிர நாமும் தமிழர்கள் சொல்லுங்க நாங்க பேசுறதுல நானும் போய் இருக்கா ஐயா நீங்கள் வந்தோன்னு எஸ்சி துறை எடுக்கணும் ஏன்னா பிள்ளை பிள்ளைங்க செக்ரட்டரி வந்து எஸ்சியா இருக்கிறான் அங்கே ஒண்ணுமே செய்யவும் இல்லையா அதுல ஒரு கமிட்டி மத்திய சர்க்கார் அனுப்புகின்ற பணத்தை வந்து பதினோரு மாசத்துல அப்படியே எந்த திட்டமே போடாத மந்திர மாதிரி செயல் பண்றேன் திட்டுமே கிடையாது

திருப்பி அமிச்சான்னா மறுபடியும் திருப்பி அனுப்பிச்சா பொண்ணாச்சின்னு இப்போ எவ்வளவு தெருமா அனுப்பிச்சிக்கிறான் நூத்தி அம்பத்தொம்போது கோடி டேய் அடா பாவிக்கலாம் ஹாஸ்டல்லே இல்லாது வாடகைன்னே இல்லாது ஹாஸ்டலு எப்படி பா அது அதிசயமாக போகிற பிள்ளைகளே இல்லாது ஹாஸ்டல் அதுக்கு பல கோடி டாட் கோலில் ரோனே வாங்க அது பல கோடி மேஜிக் ஆட்டுறாங்க நம்ம ஆட்சி வந்த உடனே இந்த டிபார்ட்மெண்ட்டை தூக்கிடணும் எல்லாத்தையும் ஜென்ரல் ஆக்டிவிட்டர் எஸ்சிக்கு சிலர் அந்த கதையை வந்து ஏமாத்துறதான் எஸ்சி வாடணும் நான் தான் வாடணும் எல்லாம் திருட்டு பையன் எல்லாம் எஸ்சி மந்திரி பாரு இது வரை உங்களுக்கு தெரியுமா யாருன்னா செந்த மிஸ்மான தமிழ்நாடு ஃபுல்லாக தெருது பிள்ளைக ஃபுல்லாக எஸ் சி மந்திரி சொல்லுங்கண்ணா பார்க்கல ஒரு பத்து பேர் இவரு தான்ப்பா நான் எதிர்பார்க்க பார்க்க திருச்சி பையன் மறைஞ்சுக்கோ இங்கே வர மாட்டான் தமிழ்நாட்டில் அவனை கிளம்பிக்கவே மாட்டான் மீண்டும் நான் சந்திப்பேன் நிறைய பேசலாம் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் பேசுகின்ற போது பதிவு மீண்டும் மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன் எல்லா மக்களுக்கும் யார் வேலை செய்கின்றார்களோ அந்த தலைவன் பின்னாலே செல்லுங்கள் என்றார் தீர்க்கதரிசி இத்தனை ஆண்டுகள் முன்னாடி ஒரு தீர்க்கதரிசி சொன்னது இங்கே நிறைவே தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடியின மக்கள் நாங்கள் உங்கள் பின்னாலே வர தயாராக இருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் நீங்கள் எங்களை செல்லுங்கள் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் மு அவர்கள்